தலைவர்கள் எல்லோரும் அண்ணன் டிடிவி தினகரன் இங்க வந்து பேசினாங்க. இல்ல மத்திய அரசு கவனத்துக்கு போனா உடனே செஞ்சு கொடுப்பாங்கன்னு அண்ணன் டிடி மக்கள் செல்வன் அண்ணன் டிடிவி தினகரன் அவங்க சொன்னாங்க. ஆனால் அண்ணன் அவர்களுக்கும் இந்த நேரத்தில் நன்றி தெரிவித்து என்னோடு வந்திருக்கக்கூடிய எல்லா நம்முடைய கட்சி கூட்டணி கட்சி தலைவர்கள் எல்லோருக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கின்றோம். அம்மா ஏதோ வந்துச்சு பிரச்சனை முடிச்சுட்டாங்க போயிட்டாங்கன்னு இல்ல, ஏதாவது இருந்தாலும் நீங்க கூப்பிட்டு சொல்லணும். அதனால அரிட்டாப்பட்டிக்கு இன்னைக்கு ஒரு உறுதிமொழி கொடுத்துட்டு போறோங்கம்மா. பாரதிய ஜனதா கட்சி இன்னொரு 10 நாள் கழிச்சு கேம்ப் போட்டு மத்திய அரசினுடைய திட்டங்கள் முழுமையாக இந்த கிராமத்துக்கு நாம் கொண்டு வரோம். ஏன்னா இவ்வளவு அன்பு நீங்கள் காட்டிய பிறகு, இவ்வளவு அன்பு நீங்கள் காட்டிய பிறகு மத்திய அரசினுடைய திட்டங்கள் முழுமையா வீடு வீட்டுக்கு வந்து கேட்கிறோம். இது என்ன, என்ன குறை இருக்கு, என்ன குற்றம் இருக்கு, அதையும் செய்து காட்டி உங்களுடைய முழு அன்பை தேசிய ஜனநாயக கூட்டணி பெறும் என்று சொல்லி வந்திருக்கக்கூடிய எல்லோருக்கும் நன்றி தெரிவித்து என்னுடைய உரையை முடித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம். பாரத் மாதா கி ஜெய்.